ஒரு தேடல் இருந்தது ஆன்மீகத்தில். நான் நிறைய சித்தர்களை தேடி போயிருக்கேன்.
ம்.
ஒரு காலத்தில் திருவண்ணாமலையிலேயே படுத்து கிடந்தேன், அங்கேயே தான் இருப்பேன். அப்போ வந்து யோகி ராம் சூரத்குமார்னு சொல்லி விசிறி சாமியார்னு சொல்லுவாங்க, அந்த தெய்வம் ஆயிட்டார். அவர் தங்கியிருக்கிற ரூமுக்கு எதிர்க்க ஒரு மாடம் இருக்கும்.
ம்.
அங்கே அவருடைய அசிஸ்டண்ட்டு கணேசன் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் ஒரு மூட்டையில் படுத்திருப்பார், நான் ஒரு மூட்டையில் படுத்திருப்பேன். எனக்கு அவரை பார்க்கணும். அவர்கிட்ட என்ன அறிமுகப்படுத்தி வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா எழுத்தாளர் பாலகுமாரன் சார். அவர் தான் yogi ramsuratkumar ஐயா கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி வச்சது. ஸோ நான் அங்கேயே இருப்பேன். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணுவார், அந்த கதவை திறந்துட்டு வெளில வருவார். யார்? yogi ramsuratkumar சுவாமி வந்து அந்த திருவண்ணாமலை கோபுரத்தை அப்படியே பார்த்துட்டே இருப்பார். அவர் சிரிப்பார். சிரிச்சுட்டு சார் ராஜேந்திரன் கம்மியார் அப்படின்னுவார். அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுவார். நான் போன உடனே அந்த கையில் விசிறி, அந்த குச்சி, அந்த சிரட்டை, தேங்காய் ஓடு, அதை வச்சுட்டு முதுகில் வந்து 3 தட்டு டப் டப் டப்னு அடிப்பேன்.
ம். ம்.
You got your home அப்படின்னார். நான் நேரம் கிளம்பி சென்னைக்கு வந்துடுவேன். இந்த மாதிரி சித்தர்களை தேடி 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 நான் போயிட்டு இருந்தேன்.
ம்.